தமிழ்சொற்கள் ஈவரிசைச்சொற்கள். கீரி கீ ரி கீரி. கீரை கீ ரை கீரை. கீழே கீ ழே கீழே. சீக்கிரம் சீ இக் கி ர இம் சீக்கிரம். சீட்டு சீ it to சீட்டு. சீதாப்பழம் சீ இத் தா இப் ப ழ இம் சீதாப்பழம். சீப்பு சீ இப் பு சீப்பு. சீயக்காய் சீ ய இக் கா இ சீயக்காய். சீர்மை சீ எர் மை சீர்மை. சீரகம் சீ ர க இம் சீரகம். சீனா சீ நா சீனா. தீங்கு தீ இங் கு தீங்கு. தீபாவளி தி பா வ ளி தீபாவளி. தீமை தீ மை தீமை. தீயணைப்பு தீ ய ணை இப் பு தீயணைப்பு. தீர்ப்பு தீ எர் இப் பு தீர்ப்பு. தீர்வு தீ எர் வு தீர்வு. தீவு தீ வு தீவு. தீவிரம் தீ வி ர இம் தீவிரம். தீவனம் தீ வ ன இம் தீவனம். தீண்டாமை தீ இன் டா மை தீண்டாமை. நீக்கு நீ இக் கு நீக்கு. நீங்கள் நீ இங் க இள் நீங்கள். நீச்சல் நீ இச் ச இல் நீச்சல். நீர் நீ எர் நீர். நீண்ட காலம் நீ இன் ட கா ல இம் நீண்ட காலம். நீளம் நீ ல இம் நீளம். நீதிமன்றம் நீ தி ம இன் ற இம் நீதிமன்றம். நீர்வீழ்ச்சி நீ எர் வீ இழ் இச் சி நீர்வீழ்ச்சி. நீளம் நீ ள இம் நீளம். பீங்கான் பீ இங் கா இன் பீங்கான். பீதி பீ தி பீதி. பீரிட்டு பீ ரி it to பீரிட்டு. மீன் மீ இன் மீன். மீசை மீ சை மீசை. மீட்பு மீ it பு மீட்பு. மீட்டர் மீ it ட எர் மீட்டர். மீண்டும் மீ இன் டு இம் மீண்டும். மீதி மீ தி மீதி. மீனவர் மீ ந வ எர் மீனவர். வீடு வீ டு வீடு. வீரம் வீ ர இம் வீரம். வீச்சு வீ இச் சு வீச்சு. வீடியோ we D yo video. வீணை வீ நை வீணை. வீதி வீ தி வீதி. வீம்பு வீ இம் பு வீம்பு. வீழ்ச்சி வீ இழ் இச் சி வீழ்ச்சி. வீசு வீ சு வீசு. வீக்கம் வீ இக் க இம் வீக்கம். வீண் செலவு வீ இன் செ ல வு வீண் செலவு. தீப்பொறி தீ இப் பொ றி தீப்பொறி. தீப்பெட்டி தீ இப் பெ it D தீப்பெட்டி. நீர்ப்பாசனம் நீ எர் இப் பா ச ந இம் நீர்ப்பாசனம். பீன்ஸ் பீ இன் is beans.